அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்த ஒரு விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஊரக வளர்ச்சித்துறை டைரக்டர் திரு பொன்னையா ஐஏஎஸ் வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கலைஞர் கனவு இல்ல திட்டம் குறித்ததான அந்த சுற்றறிக்கை தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கு ஒரு லட்சம் வீடுகள் வந்து ஒதுக்கீடு செய்து அந்த அறிவிப்பை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எவ்வளோ வீடு வந்து அலோகேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டையும் கூட வெளியிட்டிருக்கிறாங்க. ரூல்ஸ் ரெகுலேஷன் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு வரைமுறையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது கிராம ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய கூரை வீடுகளை எல்லாமே வந்து அகற்றிட்டு புதிய வீடுகள் வந்து கட்டித் தருவதற்கு அரசு வந்து முயற்சி எடுத்திருப்பதாக அந்த திட்டம் வந்து சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமையும். முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் காங்கிரீட் வீடும், பாக்கி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்திங்கன்னா வீடு கட்டுகிறவர்களுக்கு வசதிக்கு ஏற்ப, அதாவது தீப்பிடிக்காத சீட்டு போட்டு அவங்க அவங்க எப்படி வந்து அந்த கூரை அமைச்சிக்கிறாங்களோ அதை பொறுத்து அவங்க அமைச்சிக்கலாம். அந்த முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த வீடு அமையும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டிற்கும் மதிப்பீடு பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா வந்து மதிப்பீடு போட்டிருக்காங்க. அது அல்லாமல் பார்த்திங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழே வந்து மேன் பவர் நூறு நாள் சொல்லி நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இதில் இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா விதிமுறை இருக்குது. இந்த விதிமுறை யார் யாருக்கெல்லாம் வீடு கிடைக்கணும், யார் யாருக்கு வீடு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், தனியார் நிறுவனங்களில் வந்து ஐடி கட்டிக்கிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த திட்டத்தின் கீழே பயன் கிடைக்காது. அதே மாதிரி கிராம ஊராட்சிகளில் வீடே இல்லாத நபர்களுக்கு இந்த திட்டத்தில் பயன் கிடைக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா நிலம் இல்லாதவர்களுக்கு இதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஆனால் புறம்போக்கு நிலங்களில் நீங்கள் வந்து வசிப்பீங்க அப்படின்னா அந்த புறம்போக்கு நிலங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று வருவாய்த்துறை சான்று கொடுத்தா அந்த இடத்துல வீடு கட்டலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பட்டா கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும் அந்த நிலத்துக்காரங்க, அந்த நிலத்துக்காரங்க பேரில் வந்து பட்டா இருக்கணும், அப்போ தான் அந்த இடத்துல வீடு கட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய விதிமுறைகள் இதில் இருக்குது. அதாவது இந்த யார் தேர்வு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி தலைவர், அதே மாதிரி மண்டல துணை வட்டார வட்டார வளர்ச்சி அலுவலர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதாவது ஜேஇ, அதாவது துணை பொறியாளர், அதே மாதிரி ஓவர்சியர், வார்டு உறுப்பினர், கிராம ஊராட்சியோட வார்டு உறுப்பினர், ஒரு அஞ்சு பேரும் வந்து இந்த குழுவாக வந்து நியமித்து இந்த குழு வந்து யாரை தேர்வு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வீடு அப்படிங்கிற மாதிரி இந்த முழுக்க முழுக்க வந்து இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்தில் யார் யாருக்கெல்லாம் வீடு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து கிராம சபை கூட்டத்தில் வைத்து ஒப்புதல் பெற வேண்டும்ங்கிறதையும் ரொம்ப தெள்ள தெளிவாக அந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான பட்ஜெட் வந்து பிப்ரவரி மாதம் வந்து தாக்கல் பண்ணும்போது நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு இந்த திட்டத்தை குறித்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள எட்டு லட்சம் வீடுகள் தமிழகத்தில் இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழே கட்டி கொடுக்கப்படும் அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. அது ஏற்கனவே விருதுநகரில் நம்ம வந்து ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிருந்ததாக நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய உறவுகளுக்கு அது கன்ஃபியூஸாக இருந்திருக்கும், எப்படி வந்து விருதுநகருக்கு மட்டும் வந்து இதில் அறிவிப்பு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இந்த அறிவிப்பு முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கான லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் மூணு பிடிஎஃப் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஒரு அரசாணை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி திரு ஊர வளர்ச்சித்துறை டைரக்டர் திரு பொன்னையா அவங்க வெளியிட்ட அரசாணை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வரைமுறை சம்பந்தமான ஒரு அரசாணை. இந்த மூன்றையுமே வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிடிஎஃப் நான் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் வந்து நீங்கள் எடுத்து இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிராம ஊராட்சியில் வீடு இல்லை அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு கண்டிப்பாக இந்த செய்தி வந்து யூஸ்ஃபுல் ஆகும். உங்கள் கிராம ஊராட்சியை நீங்கள் அணுகி உங்களுக்கு குடிசை வீடு இருக்குது அப்படின்னா அந்த குடிசை வீடு அகற்றிட்டு வந்து உங்களுக்கு புது வீடு கட்டுவதற்கான பெயரை வந்து சேர்க்க சொல்லி நீங்கள் உங்கள் கிராம சபையில் நீங்கள் வந்து முன்மொழிஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த புதிய லிஸ்ட்டு எடுக்க வர்றவங்கள்ட்ட உங்கள் பேர் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து இவ்வளோ வீடு சொல்லி அலோகேஷன் பண்ணிட்டாங்க. ஒரு லட்சம் வீடுகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதான் கூடுதல் தகவல். இதற்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மூவாயிரம் கோடிக்கு மேலே நம்ம தமிழக அரசு வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த அறிவிப்பையும் நீங்கள் இந்த பிடிஎஃப்ல நீங்கள் படிச்சுக்க முடியும். இந்த வீடியோக்கு கீழே அந்த மூணு பிடிஎஃப்மே கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை எண்ணற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற தகவலை சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த திட்டத்தில் ஏதாவது முறைகேடு நடக்குது அப்படின்னா அதையெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து இந்த திட்டம் ஆரம்பிக்கும் போது செயல்முறைப்படுத்தும் போது அது இல்லீகல் நடக்குதா இல்லையாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதையும் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து தகவலை வந்து நம்ம பதிவிட இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். கிராமப்புற மக்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.